கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு, கருவறையிலே கால் பதித்த நாள் தொட்டு மேடையிலே பூரிப்போடு நிற்கின்ற இற்றை நாள் வரை நான் போகிற வழியெங்கும் நான் போகிற ஊரெங்கும் துணைக்கு தன்னுடைய இதயத்தையும் அனுப்பி வைக்கிற என்னுடைய தாய் தந்தையரின் பாதங்களை பணிந்து என்னுடைய பணியை துவங்குவதிலே நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா. இது எதிரில் இருக்கிற உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் மேடையில் பேசுகிற எனக்கு மிகப்பெரிய வியப்பை தருகிறது. நாற்பத்தொன்பது வருடமும் ஒரு கம்பன் கழகம் என்கிற அமைப்பு தமிழை சுமந்து, கம்பனை சுமந்து, தலைமுறை தலைமுறையாக கம்பனுடைய வாழ்வியல் செய்திகளை அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி கொண்டிருப்பதற்காகவே புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை நாம் அன்பு பரிசாக தரலாம். எவ்வளோ பெரிய விஷயம். அண்ணே வாங்கண்ணே, நல்லா பேசுவேன், அம்மா சத்தியமா சொல்லுவோம், வா உட்கார. அண்ணே அப்படியே பார்க்குறாப்புல, தேருவானா மாட்டானா? ஏன்னா நாற்பத்தொம்பது வருஷம் இல்லை, மினிமம் ஒரு பத்து பாஞ்சு வருஷமா அண்ணன் கேட்டிருப்பாப்புல பேச்ச, நடக்குமா நடக்காதா பார்ப்போம் அப்படின்னு. ஆமாம், எல்லாரும் தெரிகிற மாதிரி இந்த பக்கம் கூட வந்து உட்காரலாம். இதான். ஆமாம், அந்த சரி கேமரா மறைச்சிரும். என் முகத்தை பார்க்க விருப்பம் இல்லைன்னா அந்த பக்கம் உட்காருங்க. இல்லை இவனை பார்ப்போம் நல்ல பையன் தான் அப்படின்னா இந்த பக்கம் வாங்க, பரவாயில்ல, கரெக்டாக இருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. அம்மா வணக்கம்மா. ஏன்னா இந்த பரபரப்பான சூழல்ல மாறிக்கொண்டிருக்கிற ஏஐ உலகத்துல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்துல என்ன படிப்பு படிச்சா என்ன வேலை கிடைக்கும் தெரியாமையே பசங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாருக்கு தெரியும், டுவெல்த் வரைக்கும் பிரச்சனை இல்லை, காலேஜுக்கு என்ட்ரு ஆவான், இது படிச்சா வேலை கிடைச்சிருமா, படிச்சு முடிக்கிறப்ப அந்த வேலையெல்லாம் போயிடும், அந்த படிப்பே எல்லாம் போயிடும். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு அப்புறம் உலகம், உலகத்தினுடைய இவர் நவரு சொல்லுமா, இவர் எடுத்து நகர்ந்துருவாருனே, அவர் அவர் ஒரு அன்பா எடுத்துக்கிறார். ஐயா எடுத்துட்டு நகர்ந்துருங்கய்யா, ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க பாவம், நன்றி. அவர் அவருடைய பதிவுக்காக எடுக்கிறார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் உலகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இது மனித குல வரலாற்றில் மாபெரும் பாய்ச்சல்ங்கிறான். இப்ப நான் இங்க இங்க இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், ஒரு அறுபது வயதை கடந்த அத்தனை பேரும் நீங்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். சில பேர் கையை தட்டலைன்னா பாக்கியசாலி இல்லைன்னு இருக்கீங்களா? எதுக்கு சொல்றேன், கம்பன் கழகத்துல எவ்வளோ அறுபது வயதை கடந்த பாக்கியசாலின்னு ஒரு ஐயா, அப்ப என்ன சொல்ற?
அந்த அர்த்தத்துல சொல்லல. மிக மிக நிம்மதியான வாழ்க்கையை இந்த அறுபது ஆண்டு காலமும் இந்த உலகம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. இனி வரப்போகிற பரபரப்பான காலகட்டத்துல என்ன ஆகும்னே தெரியல. ஆனா நம்ம யோசிச்சு பாருங்க, கணிப்பொறி இல்லாத காலகட்டத்திலிருந்து கணிப்பொறி வந்து, செல்போன் இல்லாத காலகட்டத்திலிருந்து செல்போனுக்கு வந்து, செல்போன் ஸ்மார்ட் போன் ஆகி, ஸ்மார்ட் போனுக்கு அப்புறம் இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? நான் இப்ப போய் என்னோட யூடியூப்ல, என்னோட போன்ல இருக்கிற யூடியூப்ல புதுக்கோட்டை கம்பன் கழகம், இல்ல வந்து கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயா, இல்ல சுகிசிவம் ஐயா, இந்த மாதிரி எல்லாருடைய பேச்சையும் நான் பாட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா தொடர்ந்து எனக்கு எதுவா வரும் வீடியோ? கம்பன் கழகத்தை பற்றியும் கம்பனை பற்றிய வீடியோவா, கம்பராமாயணத்தை பற்றிய வீடியோவா வரும். நம்ம எதை பார்க்கிறோமோ அது தொடர்பான வீடியோவா அடுத்தடுத்து தருதுல, அதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், வேற ஒண்ணுமே இல்லை. ராமாயணம் கம்பன் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு சொந்தக்காரரா நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மனுஷங்க வாழ்ற வரைக்கும் சரியா வாழ போறது இல்ல. இவன் வாழ்றதுக்கான சரியான காரணத்தை சொல்லி விட்டு போவோம். கம்பன் கழகம்னு ஒண்ணு நடத்தி அதன் மூலியமா பல கருத்துக்கள் போய் ஒரு பத்தாயிரம் பேர் கேட்டு பத்து பேர் மாறினாலும் கம்பனுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக இதை நாம் பார்க்கலாம். எது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்? உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பெயர் தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். கரெக்டா? சரிதானே ஐயா? உங்களுக்கு என்ன தேவை? இப்ப இப்ப என்னன்னா, வாழ்க்கையை வந்து எல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த மதம் இந்த மதம், அதாவது பிரிவு. அது என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பிரிவு தான். ஒண்ணு பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவன், இன்னொரு பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவன். இவ்வளவுதான் வாழ்க்கைய. பணம் ஒரு ஒரு அளவுக்கு மேல பணம் போயிருச்சுன்னா அங்க சாதி மத இன கோட்பாடுகள்லாம் உடஞ்சு போயிடும். எங்ககிட்ட ரெண்டாயிரம் கோடி இருக்கு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியிலையாவது மாப்பிள்ளையை பார்க்கணுங்கிறார் ஒருத்தர். நான்லாம் அப்படி நெஞ்ச பிடிச்சிட்டு அவங்க வீட்டில் உட்காந்தேன், ஆறு மணி நேரம் அப்படியே கிடந்தேன். ஆயிரத்தி ஐநூறு கோடி இருக்கிற மாப்பிள்ளை பார்க்கணுமா சார்? ஆமா. அவன் நல்லவனான்னு பார்க்க வேண்டாமா சார்? பார்க்கணும், ஸ்டேட்டஸ் இருக்கே, என்ன பண்றது, மாட்டிக்கிறோம். எல்லாவித சிக்கல்களுக்கும் கம்பனும் ராமாயணமும் எப்படி தீர்வை தருகிறார், தீர்வை சொல்லுகிறதுங்கிறது தான் இன்னைக்கு வியப்பே. நான் வந்து கல்லூரி படிக்கிற காலகட்டத்துல பாரதி அவர்கள் சொன்ன மாதிரி பேச்சு போட்டிக்கு போனப்ப கம்பனை பற்றியும் ராமாயணத்தை பற்றியும் பேசுனது அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என் ராமாயணமே பெரிய ராமாயணம் ஆகி போச்சு.
ஒரு அக்கா நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க. பரவாயில்ல, தம்பி வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை மாதிரி தான் போல இருக்கு. அவ்வளவுதான், ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துட்டா போதும் எனக்கு. நம்ம ராமாயணமே பெரிய ராமாயணமா இருக்கு. எனக்கு ஏன் புதுக்கோட்டை பாரதி வந்து மனதிற்கு நெருக்கமான ஒரு சகோதரினா, சங்க இலக்கியத்துல நம்ம வரும் ஒரு வரி வரும் தமிழ்ல, நின்ற சொல்லர் நீடு தோன்று இனியர். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம் இது. என்னன்னா, நின்ற சொல்லர்னா என்னன்னா, ஒரு சொல்லு சொல்லிட்டு அதுல இருந்து மாறாம இருக்கிறது. நீடு தோன்று இனியர்னா, சில பேர் பழகன புதுசுல கட்டி பிடிச்சி உருளுவான். உங்களை மாதிரி இவரை மாதிரி உலகத்திலே யாரும் கிடையாதுமாங்க. பாத்துறீங்களா? பத்து மாசம் ஆகட்டும், அங்க ஒரு அண்ணன் பக்கத்துல இருக்கிற அண்ணனை பார்த்து சிரிக்கிறார். அவங்களுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு அவங்க வாழ்க்கையில, யாரையோ பார்த்துருக்காங்க. பத்து மாசம் ஆகட்டும், நட்பு மாறிடும், அன்பு குறைஞ்சிரும். நீடு தோன்று இனியர். எனக்கு வந்து புதுக்கோட்டை பாரதி எப்படிப்பட்ட சகோதரினா, நீடு தோன்று இனியவள் போன்ற ஒரு சகோதரி புதுக்கோட்டை பாரதி. புதுக்கோட்டைக்கு எவ்வளவோ பெருமை இருக்கும், ஆனா இலக்கிய துறையில புதுக்கோட்டைக்கு ஒரு பெருமையை சேர்த்த ஒரு ஒப்பற்ற சகோதரி புதுகை பாரதி என்பதில் நீங்கள் கைத்தட்டி அந்த சகோதரிக்கு மிகப்பெரிய வாழ்த்தை தெரிவிக்கலாம். இந்த வயசுல ஒரு கம்பன் கழக பணிகள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதை பண்ணி பார்த்தாலும் அதுல இருக்கிற சிரமங்கள்லாம் தெரியும். மிகப்பெரிய விஷயம். நாங்கள் அந்த பட்டிமன்றம் நாங்கள் சொன்னோம், நாங்கள் சொன்ன மாதிரி முதல் முதல்ல எனக்கே புதுக்கோட்டை மண் மிக மனசுக்கு நெருக்கமான ஒரு மண் அப்படின்னா, இங்க அரிசி வியாபாரிகள் சங்கம் இருக்கு. அவங்க நடத்தின பட்டிமன்றத்துல தான் முதன் முதலா பட்டிமன்றம் நான் மேடை ஏறினேன், ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வையா தலைமையில. ஒரு விதத்துல எனக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த தம்பி பொழைச்சுக்குவான்னு சொன்ன பூமி இந்த பூமி. புதுகை சமஸ்தானம் சாதாரணமான விஷயமா? வந்தாரா வாழ வச்சிராதா? ஆனா நீங்க பக்கத்து சேர்ல கூட உட்காந்துக்கலானே, நீங்க தானே ரெண்டு பேரும்னே. ஏன்னா சாய்வா இருக்கனே, அதுக்காக சொன்னேன். ஏன்னா மேடை அப்படி இருக்கிறதுனால எனக்கு அதெல்லாம் ரொம்ப நெருக்கமான ஒரு இணக்கமான ஒரு மண் இது. ஏன் வந்து கம்பனை இப்ப இதுக்கு இந்த இந்த மாதிரி கம்பன் கழகத்துக்கு வந்துடணும் அப்படின்றோன்னே, நல்லா படிக்கிற பையனுக்கு பரீட்சை மேல எப்பயுமே பயம் இருக்கும் இல்லையா? படிக்காத பையனுக்கு பரீட்சையை பத்தியே கவலை கிடையாது, கவலையே கிடையாது. என்ன பரீட்சைன்னு கூட அவன் தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டான், ஏன்னா படிக்கல. படிச்ச பையன் எல்லாம் என்ன நினைச்சுப்பான், என்ன வரும் என்ன வரும் என்ன பதட்டம் இவ்வளவு படிச்சிருக்கோமேன்னு. நான் நல்லா படிச்ச பையன், பதட்டத்திலேயே தான் அந்த மேடை மேல நிக்கிறேன். நாம பேசுறது கம்பன் கழகத்துல.
பேசுற விஷயம் கம்பராமாயணம் பத்தி, கம்பனை பத்தி. மேடையில அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் இந்த விழாவை எடுத்து நடத்துகிற மாபெரும் மனிதர்கள். கீழே அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் நல்ல சுவைஞர்கள். இவ்வளவு ஆண்டு காலமாக கம்பன் கழக கருத்துக்களை கேட்டு வளர்ந்தவர்கள், கேட்டு பழக்கப்பட்டவர்கள். அதாவது ஒரு வீரனுக்கு எதிர்த்த மாதிரி யாருமே வீரமே இல்லைன்னா பேசிவிட்டு அவன் அடிச்சு நோத்திட்டு போயிடுவான். ஒரு வீரன் நிக்கிறப்ப எதிர்த்த மாதிரி இருக்கிற எல்லாரும் வீரர்களா இருந்தா ஒரு வீரனுக்கு எவ்வளவு பயமா இருக்குமோ அந்த மாதிரி பயத்தோடும் மரியாதை கலந்த அக்கறையோடும் என் பேச்சை துவங்குவதிலே நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த கம்பன் கழகம் அந்த மாதிரி ஒரு கழகம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் படிச்சு படிச்சு பார்க்க கம்பன் என்னை வியப்புல ஆழ்த்திட்டு போயிட்டே இருக்கார். என்னங்க நீங்க யோசிச்சு பாருங்க, கம்பன் குறித்த கால வரலாறு இன்று வரை சரியா இல்லை. உண்மையா? ஒன்பதாம் நூற்றாண்டு இருக்கு, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு இருக்கு சொல்றாங்க மாறி மாறி. ஆனால் கால வரலாறு சரியாக வரையறுக்கப்படவில்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, தான் வாழ்ந்த வரலாறே சரியாக இல்லாத ஒருவன் அவன் எழுதிய வரலாறு ஆயிரக்கணக்கான வருடங்கள் தாண்டியும் பேசப்படுகிறது என்பதுதான் கம்பராமாயணத்துடைய மாபெரும் சிறப்பு. அச என்னென்ன வார்த்தைகள், என்ன ஒரு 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 தமிழனுடைய ஒரு வன்மை, என் எப்படி ஒரு, அதாவது நாம இந்த திரைத்துறையில ஊடகத்துறையில இருக்கிறதுனால அந்த கேரக்டரைசேஷன் அப்படிங்கிறவங்கல்ல, ஒரு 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 கதை மாந்திர பற்றி விளக்குகிற வண்ணம் இருக்குல்ல, அந்த விளக்குகிற பா பாங்கு இருக்குல்ல, ஆச்சோ என்னங்க எவ்வளவு அருமைங்க. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், எல்லாருக்கும் நன்றாக தெரிஞ்ச விஷயம்தான். ராமன் வராரு, சீதை மேல இருந்து பாக்குறாங்க. ஆஹா, இந்த மனிதனே தன்னுடைய காதலனா கணவனா வந்துடணும்னு நினைக்கிறாங்க. சுயம்வரம் நடக்குது. சுயம்வரத்துல வில்லை ஒடித்தவன் ராமனா நாம பார்த்தவனான்னு ஒரு சந்தேகம். கை வளையை சரி செய்வது போல அப்படி ஒரு பார்வை விடுறாங்க. ராமன் தெரிஞ்சது சந்தோஷம். அவங்க பார்த்த ஒரு பார்வையிலேயே கணவன் இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது எதுக்குன்னா இந்த கால பெண்களுக்கு சொல்றேன். பாதிக்கப்பட்ட வீட்டுல அத்தனை பேர் சிரிக்கிறாங்க. இந்த கால பெண்களை தவறா எடுத்துக்காதம்மா, திருப்திப்படுத்துறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு சுயம்வரத்துல ஒரு ராமன் வந்தாரு, ஒரு சீதை திருப்தி ஆயிருச்சு. இன்னைக்கு ஒரு சீதைக்கு பத்தாயிரம் ராமன் வந்தாலும் திருப்தி ஆகல. ராமன் எத்தனை ராமன் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு, திருப்தியே படுத்த முடியல. அவ்வளோ. அதாவது வந்து என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றாரு, வருஷத்துக்கு சம்பளம் ஒரு லட்ச ரூபா அதிகமாகணுமா, அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை பாருங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு.
இன்னொரு பொண்ணு சொல்லியிருக்கு, கம்பல்சரி கட்டாயமா அம்மா அப்பா கூட இருக்கக்கூடாதான். அது ஒரு ஒரு அன்பு கட்டளை தான். அதை மாரி இருந்தா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. ஒரு அமெரிக்கால ஒரு கடை, அந்த கடையோட வாசல்ல ஒரு போர்டு, ஒரு பலகை, இங்கு கணவர்கள் விற்கப்படுகிறார்கள், இங்கு கணவர்கள் விற்கப்படுகிறார்கள்னு ஒரு அண்ணன் தயாரா இருக்கார். அங்க ஒரு பொண்ணு நடந்து போன பொண்ணு, எதுக்கு நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு போயிருக்கு. அதுல விதிமுறைகள்ல ஒன்று எழுதியிருக்கு, இந்த கடைக்கு ஒருத்தர் ஒரு தடவை தான் வரலாம். நல்லா இருக்கே. அடுத்தது, கடையில மொத்தம் ஆறு தளங்கள் இருக்கு. சரி, ஒவ்வொரு தளத்திலும் இருக்கிற ஆண்களோட தகுதிகள் போக போக அதிகமாயிட்டே போகும். ஒரு தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு மேல போயிட்டா மறுபடியும் கீழ்த்தளத்துக்கு வர முடியாது. இதுதான் விதிமுறைகள். இது என்ன சாதாரணம்னு அந்த பொண்ணு போயிருச்சு. முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இந்த கண இந்த தளத்தில் இருக்கிற கணவர்கள்லாம் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள்னு போட்டிருக்கு. இதெல்லாம் பேசிக்கான குவாலிட்டின்னு ரெண்டாவது ஃப்ளோர் போயிடுச்சு. வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். அடுத்த தளத்துல இது ரெண்டோட சேர்ந்து அன்பானவர்கள். இது என்ன பெரிய குவாலிட்டி, பெரிய விஷயம் இல்லையே. அடுத்த போயிடுச்சு. மூணாவது தளம் வசீகரமானவர்கள். நாலாவது தளம் ஆசை அதிகமாயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், அன்பானவர்கள், வசீகரமானவர்கள். நாலு ஃப்ளோர் முடிஞ்சது, அஞ்சாவது ஃப்ளோர் போகுது. அஞ்சாவது ஃப்ளோர்ல அந்த பெண்ணுக்கு பிடிச்ச விஷயம் எழுதி போட்டிருக்காங்க, வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள். ஆஹா, இப்படி ஒரு கணவன் எங்கேயாவது இருக்காங்களா? நாற்பது வருஷமா காப்பி குடிச்சிட்டு காப்பியில சர்க்கரை இல்லைன்னு சொல்ற புருஷன் தானே நம்ம வீட்டுல இருக்கான். அந்த அக்கா மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, அருமையா இருக்கே. ஆஹா, அடுத்த ஃப்ளோர் போறப்ப, ஆறாவது தளம் இறுதி தளம் போறப்ப பரிபூர்ணமான ஒரு ஆண் கிடைச்சிருவான் போல இருக்கே. ராமன் மாதிரி இந்த இந்த பொண்ணு ஆறாவது ஃப்ளோர் போயிருக்கு. அங்க ஒரு போர்டு மாட்டிருக்கு, உங்களை திருப்திப்படுத்தவே முடியாது, வெளியில் செல்லவும். இது நகைச்சுவைக்காக சொன்னதா வச்சுங்க. இன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி தன்னுடைய துணையை தேர்ந்தெடுப்பதில், தன்னுடைய இணையை தேர்ந்தெடுப்பதில் எல்லாமே பெஸ்டா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறமே ஒழிய, இணையாக வருபவர்கள், துணையாக வருபவர்கள் வினையாக நம் வாழ்க்கையில் மாறிவிடக்கூடாது என்பது யாருமே நினைக்கிறது கிடையாது. அழகு என்பது பார்த்தவுடன் பற்றி கொள்வது அல்ல, வாழ வாழ மனதில் தொற்றிக் கொள்வது என்பதை புரிந்தவர்கள் தான் வாழ்க்கையை நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். ராமனும் சீதையும் அப்படி ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. என்னங்க, சீதை அங்க ராவணன் கடத்திட்டு போனதுக்கு அப்புறம், அங்க கொண்டு போனதுக்கு அப்புறம் அசோகவனத்தில் இருக்கிறப்ப தன்னுடைய கணவனை நினைச்சு வருத்தப்படுறப்ப கூட அவருடைய நல்ல குணங்களை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற உறவு முறையினுடைய சிக்கல் சொல்றேன். அதாவது இன்றும் என்றும் கம்பனுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கம்பன் எந்த இடத்தில் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில் உதவி செய்கிறான்னு சொல்றேன். நீங்கள் இணையாக இருப்பவர்கள் பிரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க அவங்க இருக்கிற நல்ல குணங்களை மட்டும் யோசிக்கணும், நல்ல குணங்களை மட்டும் யோசிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சண்டை வரப்ப ரெண்டு பேரும் ஆக்ரோஷமா மாறிடுறாங்க, குழந்தைங்க பயந்து கிடக்கு, தெரியாம இந்த வீட்டுல கொண்டு வந்து எவனோ போட்டான் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கிறப்ப கூட அவ்வளவு அருமையாக சீதை வந்து பேசுற விதம், அந்த என்னங்க அது, ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே சொல்லிட்டே போலாம். நாம படிக்க படிக்க அப்படி ஒரு ஆனந்தம் அது. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற, நான் அது வரேன், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல நீ யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பெரிய மனிதர்களாக வந்தவர்கள் கீழே இருப்பவர்களை மதிப்பது கிடையாது. ஆனா கம்பன் ராமனை என்ன சொல்றான்னா, தன்னிடம் சரணாகதி அடைந்தவர்கள், தன்னை நோக்கி வந்தவர்கள் எல்லாரையுமே எப்படி பார்த்திருக்காரு? தன்னுடைய சகோதரர்களாக தான் பார்த்திருக்காரு. உண்மையா இல்லையா? எவ்வளவு அற்புதமான விஷயம் இது. ராவணன் என்ன நினைச்சுக்கிட்டான், சீதையை கொண்டு போனோன்னு உலகத்திலே மிகப்பெரிய பலம் வாய்ந்தவன் நான், என்னால என்ன வேணா பண்ண முடியும், இவன் வந்து இவளை கடத்திட்டு போயிடலாம், நம்ம இருக்கிற அந்த செல்வ வளத்தை காமிச்சு என்ன வேணா பண்ணலாம், சீதை இன்று இல்லையாலும் என்றாவது ஒரு நாள் ஒத்துக்கொள்வான்னு நினைச்சிருக்கலாம். ராவணனும் ராமனும் ஒன்னே கிடையாது. ராவணன் ராமன் என்ன பெரிய ஆளு, அவன் மானுடன் என்ன பெரிய ஆளு நினைச்சிருக்கலாம். அப்துல் ரஹ்மானுடைய கவிதை எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. நாம் நம் நிலையில் இருந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். நாம் நம் நிலையில் இருந்தால் இந்த உலகம் வாழ் நம்மை வாழ்த்தும். நாம் நம் நிலையில் இருந்து பிறழ்ந்தால் இந்த உலகம் நம்மை தூற்றும். இதான் ராவணன் வாழ்க்கை சொல்லுகிற செய்தி. ரெண்டே வரி. ஆனா கை தட்டுறப்ப கொஞ்சம் நல்லா கை தட்டுங்கண்ணே. இந்த வரி ரெண்டு பேருக்கு பிடிச்சது. அந்த ரெண்டு பேரும் சத்தமே இல்லாம நீங்க ஒரு சம்பவத்தை பண்ணிட்டீங்க. நம்ம ஊர்ல எல்லாமே ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாரும் கை தட்டிடுவாங்க. நான் எல்லா மேடையிலையும் சொல்ற விஷயம் இந்த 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 இடத்துல சொல்லிட்டு மறுபடியும் நான் பேச்சுக்குள்ள போறேன். உங்களுக்கு கை தட்டணும்னு தோணுச்சா கை தட்டுங்க, சிரிக்கணும்னு தோணுதா சிரிச்சிருங்க.
அமைதியா இருக்கணும், நல்லா நெகிழ்ந்து போய் கேட்கணும்னு தோணுதா? அப்ப நெகிழ்ந்து போய் கேளுங்க. அடுத்தவங்க கை தட்டுறப்ப நம்ம கை தட்டணும், அடுத்தவங்க சிரிக்கிறப்பதான் நம்ம சிரிக்கணும்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை நீங்கள் வாழத்தான் பிறந்தீர்களே ஒழிய அடுத்தவர்களை பார்த்து வாழ்வதற்காக நீங்கள் பிறக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மரியாதைக்குரிய எங்களுடைய, நாங்களாம் அங்கிள் தான் கூப்பிடுவோம், ஆமாம், அன்பு சகோதரர், அன்பு பெரியவர் சம்பத் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய இதயம் நிறைந்த வணக்கம். ஒவ்வொரு தமிழ்நாடு முழுக்க பட்டிமன்ற மேடைகளில் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் பட்டிமன்றத்தில் காசு வாங்கி கொடுத்து, எங்க எங்க ஆமாம் அது ரொம்ப முக்கியம். பல பேர் கூப்பிட்டு போவாங்க, காசே வாங்கி தர மாட்டாங்க. பட்டிமன்றத்தில் காசு வாங்கி கொடுத்து பத்துமா பத்தாதான்னு கேட்டு புதுக்கோட்டையில் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி அபிராமி ஹோட்டலா, கரெக்டா? இன்னைக்கு அங்கே தான் சாப்பாடா? Very good. ஏன்னா பழசை மறக்கக்கூடாதுன்னு. துணைத் தலைவர் யார்? அபிராமி ஹோட்டல் ஓனரா? தெரிஞ்சிருந்தா ஃப்ரீயாக கேட்டிருக்கலாம் முன்னாடியே. அங்கே சாப்பிட்டுவிட்டு ஐயா வாங்க சம்பத்தங்க, அங்கே வந்து சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு மயிலாடுதுறைக்கு எனக்கு பஸ்ஸு, இவருக்கு புதுக்கோட்டை தானே ஊரே, புதுக்கோட்டையிலே இருக்கலாம். ஆனால் எனக்கு எப்போ பஸ் வருதோ அது வரைக்கும் இருந்து பழைய கதைகள் பேசி அவரெல்லாம் இதெல்லாம் சொல்லி அப்படி வளர்த்தவர்கள். ஒரே ஒரு விஷயம் நான் உறுதியாக நம்புறேன், என்ன தெரியுமா? எந்த வேர், நல்லா மனசுல வாங்கிக்கோங்க, எந்த வேர் தன் மீது விழுந்த முதல் மழைத்துளியை மறக்காமல் இருக்கிறதோ அந்த வேருக்குள் இருந்துதான் ஒரு பெரிய ஆலமரம் முளைத்து எழும். இந்த செடிக்கு நீர் விட்டவர்களில் தலையாயவர் சம்பத் அவர்கள் என்று சொல்வதில் எனக்கு மிகப்பெரிய பெருமை உண்டு. அப்பா சந்திரசேகர் அவர்களும். இப்ப ராமனை பார்த்து நாம கத்துக்கலாம், ஆனா நானும் ராமன் தான் யாரும் சொல்லிட முடியாது. கரெக்டா? அப்துல் ரஹ்மானுடைய கவிதை எனக்கு மிகவும் பிடிச்ச கவிதை. எனக்கு ராமனுடைய அந்த கதை மாந்தர் வடிவமைப்பிலே படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஒரு குவாலிட்டி, என்ன ஒரு தரம் மிகுந்த ஒரு மனிதனாக ராமன் வாழ்ந்திருக்கிறான். எப்படி கம்பனதை ராமன்கிற இங்க இங்க இருக்கிற எல்லாருமே நல்லா யோசிச்சுக்கோங்க. தசரதனோ ராமனோ அல்லது இலக்குவனோ அல்லது சுக்ரீவனோ வாலியோ ராவணனோ சூர்பனகையோ மந்தரையோ ஏதோ கம்பராமாயணத்துல மட்டும் இருக்கிற கதை மாந்தர்கள் அல்ல. அவர்கள் எல்லாமே நாம தான். அவர்கள் எல்லாமே எந்த இடத்தில் நீ ராமனாக இருக்கிறாய், எந்த இடத்தில் நீ ராவணனாக இருக்கிறாய் என்பது உனக்கு மட்டும்தானே தெரியும். அவ்வளவுதானே விஷயமே. இது ஒரு ஒரு உருவா பாங்குல சொன்ன விஷயம்தான். கம்பராமாயணமே என்ன, நாம எப்படி வாழணுங்கிறதுக்காக வடித்த காவியம் தானே, மாபெரும் காவியம் தானே. அதை ஏதோ கம்பனுக்கோ, அது வந்து கம்பன் எழுதின ஒரு இது நூலு, ஒரு காவியம், அதுல ராமன் ராவணன் இவங்கெல்லாம் கதை மாந்தர்கள், அப்படி கிடையாது. தலைவா எல்லாம் நாம. நம்மளுக்கு பிறந்த தங்கச்சி சூர்பனக மாதிரி இருந்துட்டானா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சே போச்சு. யோசிச்சு பாருங்க, தனக்கு கிடைக்கல அதனால அண்ணனையும் கிளறி விடுவோன்னு ஒருத்தர் கிளம்புனானா, அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், தங்கச்சி தங்கச்சின்னு பாசமா வளர்த்தேன், என்னாச்சு? லட்டு மாதிரி வளர்த்தேன், என்னாச்சு? இப்ப பூந்தி மாதிரி குடும்பத்தை பிரிச்சு விட்டார். முடிஞ்சு போச்சு கதை. அதுல அப்துல் ரஹ்மான் ஐயா சொல்றாரு அந்த கவிதையில, கண்ணு காற்றுக்கு கண்ணில்லை, காற்றுக்கு கண்ணில்லை, அது புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. அதை புகை கூண்டிலிருந்து வெளிவரும் புகையை மேலே கொண்டு போனது. உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்து விட்டது. உயரத்திற்கு வந்த புகைக்கு கர்வம் வந்து விட்டது. உன்னை போலவே நிறம், உன்னை போலவே உருவம், எனவே உன்னை போலவே நானும் மேகம்தான் என்றது. எது? புகை. காத்து கொண்டு போய் மேல விட்டுருச்சு, மேகத்தோட மேகமா இருக்கு. உன்னை போலவே உருவம், உன்னை போலவே நிறம், உன்னை போலவே நானும் மேகம்தான் என்றது. சில மயில்கள் அறியாமையால் அது மேகம் என கருதி தோகை விரித்தாடின. பரவாயில்ல பரவாயில்லம்மா, வாங்கம்மா வாங்கம்மா, எனக்கு இவ்வளவு பெரிய ஃபேன் இருக்குன்னு தெரியாம போச்சு, வாங்க உக்காருங்கம்மா. சில மயில்கள் அறியாமையால் அது மேகம் என தோகை விரித்தாடின. சில பேரு நல்லவன் மாதிரி வருவான், ராமன் மாதிரியே இருப்பான். ஆனா இவன் ராமன் நினைச்சு பத்து பாஞ்சு பேர் அறியாமையில இவன் தான் நல்லவன் இவன் தான் நல்லவன் அவன் பின்னாடி போயிருவான். ஆனா நல்லவன் அமைதியா தனியா இருப்பான், ஆனா கண்டுக்கவே மாட்டான் இந்த ஆர்ப்பாட்டத்துல. சில மயில்கள் அறியாமையால் இது மேகம் என தோகை விரித்தாடின. மேகம் கடகடவென்று சிரித்து விட்டு மழையாக இறங்கியது. மேகம் கடகடவென சிரித்து விட்டு மழையாக இறங்கியது. நனைந்து சிலிர்த்த பூமி சொன்னது, பெருமை மேலே ஏறுவதில் இல்லை, கீழே இறங்குவதில்தான் இருக்கிறது. என்ன அழகுங்க இந்த இந்த கவிதை. இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். ஆனா கம்பராமாயணத்துல கம்பன் எழுதின ராமனுடைய கதை பாத்திர அமைப்பை படிக்கிறப்ப எந்தெந்த இடத்தெல்லாம் ராமன் கீழே இறங்கி ஒவ்வொரு எளிய மனிதரிடமும் பேசி இருக்கிறான் என்பதை நினைச்சா, ஏ ஆனாலப்பட்ட ஆண்டவனே ராமாவதாரமே கீழே இறங்கி பேசியிருக்கடா, பத்து பிசாக்கு பிரயோஜனம் இல்ல மனித வாழ்க்கையை வச்சுட்டு உனக்கு எதுக்குடா இவ்வளவு ஈகோன்னு என்ன கேட்கற மாதிரி இருக்கு. உங்களை கேட்கற மாதிரி இல்லை, கோச்சுக்கப்படாது, அதனால என்ன கேட்கற மாதிரி இருக்குன்னு. என்ன கேட்கற எதுக்கு ஆட்டம்? எல்லாருக்கும் டோக்கன் கன்ஃபார்ம் தானே.
பாரதி கேக்குது, சொல்லிட்டு ஏன்டா என்ன பாக்குறேன்னு. எல்லாருக்கும் டோக்கன் கன்ஃபார்ம், நம்பர் தெரியல, நம்பர் தெரியல. எல்லாரும் கியூல தான் நிக்கிறோம். உலகத்துல வேற வேற இடத்துல கியூல நிக்கிறோம். ஆனா அந்த செகண்டுக்கு, அந்த மைக்ரோ செகண்டுக்கு எந்த டோக்கன் விடைபெறணுமோ அது விடைபெற்றும். விடைபெற்ற டோக்கனை பார்த்து விடைபெறாத டோக்கன்கள் அழும். இந்த விடைபெறாத டோக்கன்களை பார்த்து விடைபெற்ற டோக்கன்கள் கமான் ஜாயின் மீ. நிலையற்ற வாழ்க்கை. சீதை பிரிந்து போனவுடன், சீதையை பிரிஞ்சு ராமன் துயரில் இருக்கிறப்ப மனிதனாக தான் கம்பன் வந்து ராமனை படைச்சிருக்கார். ராம அவதாரம் தான். ஆனா கம்பன் எழுதுகிற பொழுது மாடுனாகத்தான் பார்த்திருக்காரு ராமனை. ஒரு மனுஷனுக்கு, மனைவியை பிரிந்த மனிதனுக்கு என்னென்ன உணர்வுகள் எழுமோ அவ்வளோ உணர்வுகள் எழுது. டே லட்சுமணா நீ மட்டும் இல்ல, இலக்குவனா நீ மட்டும் இல்லைன்னா நான் அதனாலதான் நான் உயிரோடு இருக்கேன் போல இருக்கு. ஏன்னா அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல, மனைவி இல்ல, நீ இல்லைன்னா என்னடா அவன் நானும் கண்ணா பின்னான்னு பிதற்றுறார். யோசிச்சு பாருங்க, நிலையில்லாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அந்த நிலையில்லாத வாழ்க்கையில் நிலையான ஒரே ஒரு அறம் வாழுகிற வரையில் ஒழுக்கமாக இருப்பது என்று சொல்லி தந்தது கம்பராமாயணம். அந்த அறம் தான், அந்த வாழ்க்கை முறைதான். எனக்கு என்ன பெரிய ஒரு விஷயம்னா, எல்லாத்தையும் பேசியிருக்காருங்க. என்னென்ன ஃபியூச்சர்ல நடக்கும்னு நம்ம ஆளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு கம்பனுக்கு. கம்பராமாயணத்தை எல்லாரும் கொண்டாடுவானுங்க, கம்பனை எல்லாரும் பேசுவாங்க, ராமனுடைய இதை பத்தி பேசுவாங்க, ராவணனை பத்தி பேசுவாங்க. ஆனா ஒரு வயல மாற போறது இல்லைன்னு கம்பனுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மால் சில பேர் என்ன பண்ணுவான், பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டே பரோட்டா சாப்பிடுவதால் விளையும் கெடுமையை பார்ப்பான். சாப்பிட்டு என்னங்க இவ்வளோ கெடுக்கலாமே பரோட்டா சாப்பிட்டா, நான்லாம் ரெண்டுக்கு மேலே சாப்பிட்றது இல்லைங்க, நல்லா இருக்கு சால்னா ஊத்துங்க. அதுதாங்க மனுஷன். எது கெடுதல்னு தெரிஞ்சே அந்த கெடுதல்லையே பயணிப்பான். அந்த கெடுதலை பத்தி ஊருலகத்துக்கு சொல்லுவான். ஆனா தான் அந்த கெடுதல்லையே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பான். கம்பன் சொல்றாரு, அப்பா ஒரு அரசு அரசியல்லாம் எப்படா இருக்கணும் அப்படின்னா, ஏதிலாரும் எளியார் என்றால் அவர் தீது தீர்ப்பது என் சிந்தை கருத்தரோங்கிறார். எங்க சொல்றாரு? வாலியினுடைய வினாக்களுக்கு மறுமொழி சொல்றப்ப சொல்றாரு. என்ன சொல்றாரு? தம்பி, ஏதுமே இல்லாதவன் கூட ஒருத்தன் கிட்ட வந்ததுன்னா அவனுடைய துயரம் தீர்க்கிறதும் ஒரு அரசனுடைய கடமை தானடா, ஒரு மன்னனுடைய கடமை தானடா, ஒரு சக மனுஷனுடைய கடமை தானடா அப்படிங்கிறார். நீ யோசிச்சு பாருங்க, பவர்ல இருக்கிறவங்க பவர்ல இருக்கிறவங்க பிரச்சனையே தீர்க்கிறது என்னைக்குமே பெருசு கிடையாது. பவர்ல இருக்கிறவங்க பவரே இல்லாத ஒருத்தன்ட்ட போய் உனக்கு என்ன பிரச்சனைடா, உன்னால் அமைந்த அரசாங்கம் இது, நாங்கள் இருக்கிறோம் என்று எந்த அரசு சொல்லுகிறதோ அந்த அரசை மக்கள் தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என்பது கம்பன் சொன்ன அரசியல்.
அசந்துட்டேன் நான். இந்த பணம், இவ்வளவு பணம், ஒரு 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 கண்ட்ரி எக்கனாமி இருக்குல்ல, ஒரு நாட்டினுடைய செல்வ வளம் இருக்குல்ல, அது யாருக்கு சொந்தம்? கம்பன் சொல்றான், களம் சுரக்கும் நிதியம் கணக்கிலா நிலம் சுரக்கும் நிலம் சுரக்கும் நிறைவளம் நல்மணி பிலம் சுரக்கும் பெறுவதற்கு அரிய நம் குலம் சுரக்கும் ஒழுக்கும் குடிக்கு எல்லாம். வர காசெல்லாம் யாருக்கு? எல்லாம் மக்களுக்கு. வர காசெல்லாம் யாருக்கு? இன்னைக்கு மக்களுக்கு. யார் மக்கள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். சிம்பிள் சார். நான் என்ன சொல்றேன், ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் இந்த பாடு, மூணு வேளை சாப்பிட்டா போதும், இருக்கிற ஒரு இடம் இருந்தா போதும், படுக்கிறதுக்கு நம்ம என்ன ஒரு பெட்டுக்கு மேலே படுக்க போறோம். இப்படி தத்துவம் பேசுறவன் தான் நிறைய காசே வச்சிருப்பான். புரியுதா நான் சொல்றது? நான் என்ன சொல்றேன்னா, பணத்தை சம்பாதிப்பது தப்பே கிடையாது. வாழ் செய்க பொருளைன்னார் வள்ளுவர், உண்மையா இல்லையா? செய்க பொருளை, பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள்னார். கரெக்ட் தான், பொருள் செய்யணும். ஆனா அந்த பொருள் எப்படி செய்யணும்? அடுத்தவர்கள் அருளினால் வந்த பொருளாக இருந்தால் உங்கள் தலைமுறைக்கும் தலைமுறை அதை வாழ வைக்கும். நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, தீதின் வழி வந்த பொருளை வச்சிருக்கிறவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களே நீங்க நினைக்கிறீங்கல்ல, வெளியிலிருந்து பார்ப்பதற்கு அவர்கள் வாழ்க்கை வியப்பாக இருக்கலாம். அருகில் சென்று பார்த்தால்தான், அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நமக்கு அதனுடைய துயரம் தெரியும். நீங்க வாழ்ற வாழ்க்கை சிறப்பு. உழைக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா? இந்த அம்மா எந்திரிச்சு வந்து எந்த பயம் இல்லாம ஃபேனை திருப்புதே, அதுதாம்மா அதுதாம்மா ஐயா ஆத்தா காலத்துட்டு கும்பிட்றேன், அதுக்கு தான் சொன்னேன் உன்னை பத்தி.